வணக்கம். தமிழ்நாடு முழுவதும் இன்று மழையின் வேலை தீவிரமடையும் என தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ரேடார் இமேஜில் சட்டென நகரும் மேகக்கூட்டங்கள் மற்றும் புதுச்சேரி அருகே உருவாகியுள்ள புதிய காற்றழுத்த பகுதி காரணமாக சில பகுதிகளில் கனமழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய முழு வானிலை விவரத்தையும் எந்த பகுதிகளில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் இந்த மழை தீவிரத்திற்கு காரணம் என்ன? தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் தெரிவிக்கும்படி, இன்று புதுச்சேரிக்கு அருகே ஒரு புதிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இந்த புதிய சிஸ்டம் வட தமிழகத்தில் ஏற்கனவே இருக்கும் மற்றொரு காற்றழுத்த தாழ்வு பகுதியுடன் இணைய இருக்கிறது. இந்த இணைப்பு தான் கடலூர் மற்றும் புதுச்சேரி பகுதிகளில் இருந்து சென்னை நோக்கி மேகக்கூட்டங்களை நகர வைக்கிறது. இந்த மேக நகர்வை ரேடார் மூலம் தெளிவாக காண முடியும் என்கிறார் வெதர்மேன். இப்போது எந்த மாவட்டங்களில் இன்று மழை தீவிரமாக பெய்யும் என்று பார்ப்போம். இதை இரண்டு பகுதிகளாக பிரிக்கலாம். அதிக தீவிரம் உள்ள மாவட்டங்கள், அதாவது heavy rain alert: Ramanathapuram, Pudukkottai, Mayiladuthurai, Nagapattinam, Thiruvarur, Thanjavur, Cuddalore, Puducherry மற்றும் காரைக்கால், கன்னியாகுமரி. இங்கு கனமழைக்கு சிறப்பான வாய்ப்பு. மிதமான முதல் கனமழை உள்ள மாவட்டங்கள் moderate to heavy rain: Tirunelveli, Thoothukudi, Villupuram, Chengalpattu, Tiruvallur, Kanchipuram, Ariyalur, Perambalur, Sivaganga. Chennai மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளின் நிலவரம் என்ன? ரேடார் படி வடசென்னை புறநகர் பகுதிகளில் இப்போது பெய்து கொண்டிருக்கும் கனமழை அடுத்த ஒரு மணி நேரம் தொடரலாம். இதன் பிறகு இந்த மேகக்கூட்டங்கள் மீஞ்சூர், பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி சுற்றுவட்டார பகுதிகளுக்கு நகரும். சென்னை மற்றும் கே டி சி சி பகுதிகளில் இன்றைய நிலவரம்: வானம் கனத்த மேகமூட்டம், மழை விட்டு விட்டு மிதமான முதல் கனமழை. வெப்பநிலை அதிகபட்சம் முப்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ், குறைந்தபட்சம் இருபத்தி நாலிலிருந்து இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ். ஒரு முக்கியமான எச்சரிக்கை: காவேரி டெல்டா மாவட்டங்களில், அதாவது நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மழைப்பொழிவு குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் கவலையை தீர்க்கும் செய்தி இதுவே: அரபிக்கடலில் இருந்து நீண்டு வரும் மற்றொரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உள்ளது. தற்போதைய சிஸ்டமுடன் இது இணைவதால் ஒரு நாள் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது. மேலும் அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி அடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் வாய்ப்பும் உள்ளது. அதாவது மழையின் வேலை இன்னும் நீடிக்கும். இந்த வானிலை அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு ஷேர் செய்யவும். இப்படியான நேரடி அப்டேட்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். கமெண்டில் சொல்லுங்கள், உங்கள் பகுதியில் இப்போது மழை பெய்து கொண்டிருக்கிறதா?